அந்நியன் போக அந்நியனானோம் சொந்த நாட்டில், அவன் எண்ணிய எண்ணம் ஈடேறுது இந்திய வீட்டில். அவன் குந்திய இடத்துக்கே தண்டல் போகுது வெக்க கேட்டில். உன் சிந்தை தெளிய புரட்டி பாரு இதய ஏட்டில். நம்ம பல்லுக்கு பல் பொடி அவன்தாரான், பல்ல விளக்க குச்சி அவன்தாரான், முகம் சரைக்க பேஸ்டும் அவன்தாரான், அந்த சவர கத்தி அவன்தாரான். முக்கி நாம கக்கூசு போனாலும் அதை துடைக்கிற பேப்பரையும் அவனே தாரான். வீட்டுல குடிக்க காப்பிய தாரான், வீதியில் குடிக்க டீன்னு தாரான், பொண்டு புள்ளைக்கு வஸ்துன்னு தாரான், பொறக்க போற புள்ளைக்கும் தாரான், வெள்ளையன மர பவுடரும் தாரான், விவரங்கெட்டு வாங்கி போறான். நம்ம அந்தரங்கத்தையும் விட்டு வைக்காம கட்டிக்கிற கோவணத்தையும் அவனே தாரான். நாம உடுத்தும் துணிய அவன்தாரான், அதை வெளுக்க மிஷின அவன்தாரான், நாம சமைக்க பாத்திரம் அவன்தாரான், அந்த சட்டிய கழுவ பவுடரும் தாரான், சில்லுன்னு குடிக்க பானமும் தாரான், சிகரெட்டும் புகையா ஊதத்தாரான். அட மதுவையும் கொடுத்து மல்லாக்கத்தள்ளி நம்ம தோளையும் கிழிச்சு செருப்பா தைச்சு நமக்கே தாரான். நம்ம படுக்கையறைக்குள் அவன் வாரான், பாஞ்சு பொத்து நூலுக மெத்தையும் தாரான், காது கிழிக்கும் சத்தம் இசையான், காட்டு கத்தல் வெஸ்டர்ன் ஸ்டைலாம், கவிதை போன்ற காதலும் போச்சு, கலாச்சாரம் கெட்டு அம்மணமாச்சு. அட கொள்ளை நோயா பரவி எங்கும் வீட்டு கதவையும் தட்டி நம்ம பண்பாட்டையும் சிதைக்குது தொலைக்காட்சி பெட்டி. நாம விதைக்க விதைய அவன்தாரான், செடி கடிக்க மருந்த அவன்தாரான், அடியில போட உரமுன்னு தாரான், பலனுன்னு கண்டதை எடுத்துட்டு போறான். அடவேப்ப மரத்துக்கும் புடிச்சது சனியே, நிழலுக்கு நின்னாலும் கொடுக்கணும் கமிசேன். நம்ம பாட்டி தாத்தா கால முதலான சித்த வைத்தியத்துக்கு அவன் மொத்த குத்தகையா வச்சாண்டா வேட்டு. அவன் ஊருக்குள்ளே சந்தைய வச்சான், உலக பேங்கிலே பணத்தை குவிச்சான். விரும்புனா அவனே கடனா கொடுப்பான், வேண்டிய மட்டும் வரியா விதிப்பான். ஆண்டிய கையேந்தி மந்திரி போவான், ஆனை மட்டும் அடமானம் வைப்பான். அந்த கும்பினிக்காரன் காலையும் முத்தமிட்டு அந்த கொள்ளக்கார கம்பெனி எல்லாம் இந்தியாவுக்கே கொண்டு வாரான்.